Hi friends, நம்ம ரொம்பவே ஹெல்த்தியாக டேஸ்டியான சாமை நீர் உருண்டை எப்படி செய்கிறதுன்னு தான் பார்க்க போகிறோம். அதுக்கு நான் 100 கிராம் அளவுக்கு சாமை அரிசி எடுத்து ஒரு பாத்திரத்தில் சேர்த்துட்டு அதை நல்லா அலசி எடுத்துக்கலாம். அதில் நிறையா தூசியெல்லாம் இருக்கும். அதனால் அந்த தூசி போகிற வரைக்கும் நல்லா கழுவி எடுத்துக்கலாம். கழுவி எடுத்துட்டு அதுக்கு தேவையான அளவுக்கு தண்ணியை இதில் இப்போயே சேர்த்து ஊற வச்சுக்கலாம். அந்த தண்ணியை மறுபடி நம்ம சமைக்கும் போது பயன்படுத்திக்கலாம். நான் அதனால் ஒரு 2 டம்ளர், அதுக்கு எந்த டம்ளரால் அளந்தனோ அரிசி அதே டம்ளரால் 2 டம்ளர் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கிறேன். ஊறட்டும், ஒரு 3 மணி நேரம் நல்லா ஊறணும். இப்போது ஒரு பாத்திரத்தில் ஒரு டேபிள் ஸ்பூன் எண்ணெய் ஊற்றி கொஞ்சமாக கடுகு சேர்த்து அதை பொரிய விட்டுடலாம். அது கூடவே ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு உளுத்தம்பருப்பு, ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கடலைப்பருப்பு, அதையும் சேர்த்து நல்லா வதக்கி பொன்னிறமானதுக்கப்புறம் ஒரு 2 பச்சை மிளகா சின்ன சின்னதாக நறுக்கி வச்சுருக்கேன், அதையும் அது கூட சேர்த்து வதக்கிக்கலாம். இப்போ ஒரு பெரிய சைஸ் வெங்காயம் அதை பொடியாக நறுக்கி வச்சுருக்கேன், அதையும் அது கூட சேர்த்துட்டு நல்லா வதக்கிக்கலாம். அப்புறம் 2 கொத்து கருவேப்பிலை இலை அதையும் நல்லா சின்ன சின்னதாக பிச்சு அது கூட சேர்த்து வதக்கிட்டு ஒரு அரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கல்லுப்பு அதையும் சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். இப்போது சாமை அரிசி நல்லா 3 மணி நேரம் நல்லா ஊறிடுச்சு. இந்த தண்ணியை ஒரு பாத்திரத்தில் வடித்து வச்சுக்கலாம். வடித்து வச்சுட்டு அந்த அரிசியை மட்டும் அந்த எண்ணெய் சட்டியில் சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். அந்த ஈரம் போகிற வரைக்கும் நல்லா கொஞ்சம் மீடியம் ஃப்ளேமில் வச்சு வறுத்துக்கலாம். சாமை உண்டால் ஆமை வயது அப்படின்னு சொல்லுவாங்க. சாமை அரிசி சாப்பிடும்போது அவ்வளோ நன்மைகள் இருக்குது. சுகர் பேஷண்ட்ஸ்லாம் சாப்பிடும்போது சுகர் லெவல்லாம் கண்ட்ரோலில் இருக்கும். அதுக்கப்புறம் ப்ரெஷர்லாம் நல்லா கண்ட்ரோலில் இருக்கும் இந்த சாமை அரிசி சாப்பிடும்போது. இது நல்லா அரிசி வறுந்ததுக்கப்புறம் நம்ம எடுத்து வச்சுருக்க தண்ணியை அது கூட சேர்த்து ஊற்றி நல்லா மூடி வச்சிடலாம். வெந்து வரட்டும். அப்பப்போ நடுவில் ஓப்பன் பண்ணி கலந்து விட்டுடலாம், இல்லாட்டினா அடி பிடிச்சிக்கும். மீடியம் ஃப்ளேமில் வச்சே வேக வைங்க. இது நல்லா ஓரளவுக்கு தண்ணி சுண்டி வர வரைக்கும் வேகட்டும். இப்போது ஒரு கொஞ்சமாக தான் தண்ணி இருக்குது, ஒரு முக்கால்வாசி அளவுக்கு தண்ணி சுண்டிடுச்சு. இப்போது நம்ம துருவன தேங்காய் சேர்த்துக்கலாம். நான் ஒரு அரை கப் அளவுக்கு துருவன தேங்காய் சேர்த்துருக்கேன். நம்ம நீர் உருண்டை, கொழுக்கட்டை இதுக்கெல்லாம் வந்து தேங்காய் எவ்வளோ எவ்வளோ சேர்க்குறோமோ அவ்வளோ சூப்பராக இருக்கும். சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுடலாம். கலந்து விட்டு நல்லா அமுக்கி வச்சு மூடி வச்சுருங்க. சிம்மில் வச்சு நல்லா வேகட்டும். நல்லா தண்ணியெல்லாம் ஒட்ட சுண்டுற வரைக்கும் கொஞ்சம் மூடி போட்டு வேக வச்சுக்கலாம். இதை மாதிரி உப்புமா மாதிரி செஞ்சு சாப்பிட்டாலே அவ்வளோ சூப்பராக இருக்கும். ஆனால் ஸ்டீம் பண்ணி சாப்பிடும்போது இன்னும் நல்லா பஞ்சு போல் இருக்கும், நல்லா வாசனையாக இருக்கும், நல்லா உதிரி உதிரியாகவும் வரும். இப்போது நல்லா தண்ணி சுண்டிடுச்சு. ஆஃப் பண்ணிவிட்டு நம்ம கையில் சூடு பொறுக்கிற வரைக்கும் ஆனதுக்கப்புறம் இதை அழகாக சின்ன சின்ன உருண்டையாக உருட்டி நம்ம இட்லி பாத்திரத்தில் வச்சு வேக வச்சிட வேண்டியதான்.
நல்லா சூப்பராக வெந்து வந்துடும். நல்லா மலர்ந்து நல்லா பூ போல் வந்துடும். நல்லா வாசனையாக இருக்கும். இதை வறுத்து நம்ம இதில் தண்ணி ஊற்றி வேக வைக்கும் போதே அவ்வளோ வாசனையாக இருந்துச்சு. இதில் நிறைய ஃபைபர் கண்டென்ட்லாம் இருக்குது. நம்மளுக்கு மலச்சிக்கல் பிரச்சனைகள்லாம் வராது. இப்போது எல்லா உருண்டைகளையும் இந்த மாதிரி நல்லா உருட்டிட்டு நம்ம இதை ஒரு மீடியம் ஃப்ளேமில் 12 நிமிஷம் போல் வேக வச்சிடலாம். 12 நிமிஷத்துக்கு அப்புறம் நல்லா சூப்பராக வெந்து வந்துடும். இப்போ பாருங்கள், அதை பார்க்கும்போதே நல்லா பஞ்சு மாதிரி நல்லா மலர்ந்து வந்திருக்கு. அப்படியே ஒரு ஒரு அரிசி அப்படியே முத்து முத்தாக பூ போல் அப்படியே மலர்ந்துருக்கு. பார்க்கவே அவ்வளோ சூப்பராக இருக்குது. நீங்களும் உங்கள் வீட்டில் இந்த சாமை நீர் உருண்டையை செஞ்சு பாருங்கள். எப்படி இருக்குன்னு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். பாருங்கள், இப்படி உடைக்கும் போதே எவ்வளோ சாஃப்டாக உடையுதுன்னு. நல்லா பஞ்சு மாதிரி இருக்கும். அப்படியே உதிர்த்து விட்டாலும் அப்படியே அப்படியே உதிரி உதிரியாக சூப்பராக வரும். ரத்த சோகையெல்லாம் சரியாகும். இதை வெயிட் லாஸ் பண்ணணும்னு நினைக்கிறவங்களாம் இந்த சாமை அரிசியை வாரத்தில் 2 தடவை 3 தடவை நம்ம அதிகமாக இதை எடுத்துக்கும் போது நம்மளுக்கு உடல் எடையை மெயின்டைன் பண்ண முடியும். இதில் நிறைய மெக்னீஷியம், பாஸ்பரஸ்னு நிறைய சத்துக்கள் இருக்குது. இதை சும்மா சாப்பிடும்போதே அவ்வளோ சூப்பராக இருக்கும். இதுக்கு காரமாக சட்னி ஏதாவது தொட்டு சாப்பிட்டோம்னா இன்னும் சூப்பராக இருக்கும். நீங்களும் உங்கள் வீட்டில் மறக்காமல் செஞ்சு பாருங்கள். Thank you friends.